அப்பா அப்பா. Hi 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 Kamesh வாங்க. ஹாய். பவர் கட் ஆயிடுச்சு. ஒரு தவறும் இல்லைங்க. ஹாய் அழகி. Hi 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 hi. சேலையில் பார்த்ததும் மகிழ்ச்சியாக இருந்ததா? ஓகே, அப்படியே அந்த மகிழ்ச்சியோட ஒரு மெம்பர்ஷிப்பை ஜாயின் போட்டு விடுங்க. ஸ்டாலின் ஹாய். டி செருப்பு வருண்டா செருப்பு. ஓகே. ம் சிரிக்காமையே கணத்தில் எப்படி விழுகும் புலி. என்னது ஹலே ஹலோ ஹே? எப்போ ஜாயின் பண்ணீங்க? எதில் ஜாயின் பண்ணீங்க? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் நான் சாப்பிட்டேன். ஹாய். கொசு வேற கடிக்குது என்ன? இந்தா கடிக்கு கொசு. ஹாய்.
ஹாய். சிவாவா? ம், கோல்டு லைவ் பார்த்தியா? Okay okay. என்னுடைய பெயர் சகுந்தலா. என்னுடைய ஊர் உடுமலைப்பேட்டை. ஸ்பெஷல் மெம்பர்ஷிப் லைவ் இருக்குமா? சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Voice very nice. ஒரு தேவதை வந்து விட்டார் உன்னை தேடியே, வண்ண மாலைகள் சூட வந்தார் தங்கத்தேரிலே. அழகான வரிகள் எனக்கே கொடுக்குறீங்களா? ஸ்பெஷல் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். சீக்கிரம் நம்பி ஜாயின் பண்ணிக்கோங்க. கோல்டுக்கு தான், கோல்டு தான் வந்து ரொம்ப ஸ்பெஷல் லைவு. சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ் பார்க்குறவங்க மொபைலை டபுள் டச் பண்ணிக்கோங்க, லைக்கை போட்டு விடுங்க. கோல்டுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்போது கோல்டு, ஐநூற்றி தொண்ணூத்தொம்போது Sagunthala Ss Kumar, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நூற்றி தொண்ணூத்தொம்போது வந்து சில்வரு. சரிங்களா? ரொம்ப ஸ்பெஷல் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்போது கோல்டு. உங்களுக்கு எதில் விருப்பமோ அதில் சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்படி ஜாயின் பண்ணால் கீழே ஒரு எஸ்எம்எல் மாதிரி இருக்கும், அதில் போயிட்டு ஜாயின் பண்ணுங்க. மேலே இல்லைன்னா என்னோடய லோகோக்கு பக்கத்துலேயே ப்ளூ கலரில் ஜாயின் கேட்கும், அதுக்குள்ளே போயிட்டு ஜாயின் பண்ணுங்கள். இல்லைன்னா கீழே எஸ்எம்எல் மாதிரி காமிக்கும், அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. உன்னை எங்கேயே பார்த்துருக்கேன். எங்கே பார்த்தீங்க? லா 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 லா. சீக்கிரம் ஜாயின் போட்டு வாங்க. என்னவென்று தெ சொல்லி தெரிஞ்சுக்கிறத விட ஜாயின் பண்ணி வாங்க. கோல்டில் என்ன ஸ்பெஷல்? ஸ்பெஷல் தான், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய், லைவ்ல இருக்கவங்க லைக்கை பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டாலின் ஜாயின் பண்ணுங்கள் ஸ்டாலின். Okay, hi hi.
Love your voice. நலமா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே. நான் சாப்பிட்டேங்க. ஹாய். பாட்டு பாடினா காப்பிரைட் வருமா? Hi hi hi. சிரிச்சா கன்னத்தில் குழி விழுகிறது ரொம்ப அழகாக இருக்குது. Thank you. Saravanan வாங்க. ஹாய். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை. ஸ்பெஷல் மெம்பர்ஷிப்க்கு சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ் இருக்குது. ஜாயின் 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 டக்குன்னு மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவுக்கு போகலாம். Hi hi hi. லைவ்ல இருக்கவங்க மொபைலை டபுள் டச் பண்ணிங்கன்னா லைக் விழுந்துரும். சீக்கிரம் லைக் பண்ணிக்கோங்க. லைவுக்கு ஸ்பெஷல் லைவுக்கு சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கன்னத்தில் குழி விழுறது ரொம்ப அழகாக இருக்குது. Thank you. Jayapal Hari வணக்கம் வணக்கம். Hi hi hi. சீக்கிரம் சீக்கிரம் மிஸ் பண்ணாமல் சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ் போகலாம். மெம்பர்ஷிப் லைவு நூற்றி தொண்ணூத்தொம்போது, ஐநூற்றி தொண்ணூத்தொம்போது, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்போது மூணுக்கு லைவ் இருக்குது. ரொம்ப ஸ்பெஷல் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்போது. சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் லைவ் வெற்றி பெற வாழ்த்துக்கள். Thank you சகோதரி. நலமா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய்.
அதை ஜாயின் பண்ணி வாங்க. கிரிஜாவா? என்ன ஸ்பெஷல்? ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்போது ரொம்ப ஸ்பெஷல் தான். சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. Yes, married. Virudhunagar பேர் ராஜ்குமாரா? உங்கள் புதிய சகோதரன் அப்படியா? Welcome to my channel. நான் வந்து திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டைங்க. அதுதான் என்ன ஸ்பெஷல்? ஜாயின் பண்ணி வாங்கோ. Hi hi hi. பூவோடும் பொட்டோடும் நலமுடன் வாழ ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். ரொம்ப நன்றிங்க. You smile in the hair beauty. கண்டிப்பாக இல்லை, ஜாயின் பண்ணிக்கோங்க.
போட்டுக்கலாமா?
ம். ஹாய். பா, என்ன கடிக்குதுன்னே தெரில, கடிக்குது. ஸ்பெஷல் லைவுக்கு சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க மேம், மிஸ் பண்ணாமல். யார் இன்னொரு வாய்ஸ்? என் வீட்டில் இருக்கவங்க தான். யார் இன்னொரு வாய்ஸ்ன்னு கேட்டா சொன்னால் தானே சகு ஜாயின் பண்ண. ஸ்டாலின் என் மேலே நம்பிக்கை இல்லையா? ஜாயின் பண்ணி வாங்க. கன்னத்து குழி விடுகதையா? என்னது கன்னத்து குழி விடுகதை? புரியலை. கருப்பாக இருந்தாலும் கரு கலையாக இருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you. Hi hi hi. சீக்கிரம் சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்க. ஸ்பெஷல் இல்லையே, என்ன ஸ்பெஷல் இல்லையே? தூக்கம் வரலையா? வரலப்பா. ஹாய்.
நான் கோல்டுக்கு அப்கிரேட் பண்ண சொல்லி உங்களை எவ்வளோ நேரம் ஆச்சு. சில்வர் வரலையா சில்வர் வரலையான்னு. கோல்டுக்கு அப்கிரேட் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் கோல்டுக்கு அப்கிரேட் பண்ணி வாங்க லைவு. என்ன தூக்கம் வரலையா? அழகுடா தங்கம்னு சொல்லியிருக்கீங்க. Thank you. Special live சீக்கிரம் மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள். லைவ் போகலாம் லைவ் போகலாம் லைவ் போகலாம். சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. மொபைலை டபுள் டச் பண்ணி லைக்கை போட்டு விடுங்க. ஹாய் செல்லக்குட்டி, ஹாய். உங்களுக்காக கொஞ்சம் உட்காரணுமா? லைவுக்கு ஜாயின் பண்ண, அப்பா லைவுக்கு சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்க. ஸ்பெஷல் லைவுக்கு சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. நூற்றி தொண்ணூத்தொன்பது, ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்போது. ரொம்ப ஸ்பெஷல் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது கோல்டு. இப்போ லைவ் வருவேன், மிஸ் பண்ணாமல் சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், இல்லைன்னா நான் லைவ் கட் பண்ணிவிடுவேன். லைக்கை போட்டு விடுங்க. சீக்கிரம் சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்க.
என்ன ஸ்பெஷல்னு உள்ளே வந்து பாருங்கள். சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், சீக்கிரமாக லைக் போட்டுவிடுங்க. பாய். லைவ்ல என்ன ஸ்பெஷல்னு அதான் ஜாயின் பண்ணி வாங்க. Madam smile please. Mugil Ranipet. நீங்கள்? நான் உடுமலைப்பேட்டைங்க. டக்கு டக்குன்னு ஜாயின் பண்ணுங்கம்மா, மிஸ் பண்ணாமல். மணி ரெண்டாச்சு. ரெண்டு பத்துக்கு லைவு. ரெண்டு பத்துக்கு லைவு, சீக்கிரம். ஒரு அலையவ கலையவ அழகிய நிலவவ நிலவிலும் ஜொலிக்கிற நிரந்தர ஒளியவ சரியவ தவறவ சிரிக்கிற சிரிப்புக்கு அவதான் காரணமா. மாடலா இருக்கா? என்னது மாடலா? லைவை ஜாயின் பண்ணி விடுங்க. என்ன ஸ்பெஷல்னா ஜாயின் பண்ணி தான் நீங்கள் வரணும். ஓகே. வானத்து நிலவெடுத்து நீங்களா?
பேச அழகி, என்ன பேசணும்? ஹாய். தூக்கம் வருதா? சரி, கோல்டு மெம்பர்ஷிப் லைவ் போக போகிறேன். சீக்கிரம் விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிவிட்டு டக்குன்னு லைவ்க்குள்ளே வாங்க. லைவுக்கு போக போகிறேன், சரிங்களா? விருப்பம் இருக்கவங்க வாங்க, சீக்கிரம் லைவ் போக போகிறேன். சரி, ஓகே. நம்ம லைவில் வந்து இவ்வளோ நேரம் எனக்கு சப்போர்ட் பண்ண ஒரு எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு லைவில் சந்திக்கலாம். கோல்டு ஸ்பெஷல் லைவுக்கு உள்ளே போக போகிறேன். விருப்பம் இருக்கவங்க சீக்கிரமாக ஜாயின் பண்ணிவிட்டு உள்ளே வரலாம். பாய்.